பாலாறு, சேயாறு, கொசஸ்தலை, தென்பெண்ணை, கூவம், மணிமுத்தாறு, கெடிலம், சங்கராபரணி, காவேரி, கொள்ளிடம், அரசலாறு, குடமுருட்டி, அமராவதி. தமிழ்நாட்டில் உள்ள இத்தனை நதிகளையும் புண்ணிய நதியாக மாற்றின பெருமை இந்த நதிக்கரைகளில் உள்ள ஸ்தலங்களுக்கு உண்டு. சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட வைகை நதிக்கரையில் இது போன்ற கோயில்கள் ஏராளம். உலக பிரசித்தி பெற்ற அழகர் இறங்குவதும் இந்த வைகை நதியில் தான். அப்படிப்பட்ட வைகை நதிக்கரையில் இருக்கிற ஒரு அற்புத ஸ்தலத்தை தான் இன்றைக்கி நாம் தரிசனம் செய்ய போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். Thedikandukonden பகுதிக்காக ganesh. மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களின் வரிசையில் இன்றைய தரிசனம் சௌந்தர்ய நாயகி உடனுறை புஷ்பவனேஸ்வரர் திருக்கோயில், திருப்பூவனம். புஷ்பவன காசி, பிதுர் மோக்ஷபுரம், பாஸ்கரபுரம், லக்ஷ்மிபுரம், பிரம்மபுரம், ரசவாதபுரம், ரகசிய சிதம்பரம், புஷ்பபுரம், பிரம்மபுரி, பூவனக்காசி, திருப்பூவனம் அப்படின்னு பல பெயர்கள் இந்த ஊருக்கு உண்டு. இந்த ஆற்றங்கரையில் இருக்கும் இந்த திருப்பூவனம் கோட்டையூர், பழையூர், நெல்முடிக்கரை, புதூர் அப்படின்னு 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு கோட்டை பகுதியில் தான் இந்த பூவனநாதர் கோயில் இருக்குது. குலசேகர பாண்டியன் மன்னனாக முடிசூட்டி கொண்டது இந்த ஊரில் தான். நெல் கதிர்களையே கிரீடமாக சூட்டியதாக வரலாறு இருக்குது. அதனால தான் இந்த பகுதிக்கு நெல் முடிக்கரை அப்படின்னு பேர். சிவபெருமான் சொல்லியும் கேட்காத பார்வதி தக்ஷனோட யாகத்துக்கு சென்று சிவபெருமானோட சினத்திற்கு ஆளாகி இருவரும் பிரிந்து பார்வதி பல இடங்களில் தவம் இருந்து மீண்டும் சிவபெருமானோட இணைந்தார். சிவபெருமானோட திருவிளையாடலில் முக்கியமான சம்பவம் இது. மீனாட்சி ஆளும் பாண்டிய நாட்டின் மதுரை எம்பதியும் அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் நிறையவே இந்த இறைவனின் திருவிளையாடலுக்கு முகாந்திரம் இருக்குது. இந்த ஸ்தலத்திலையும் அம்பாள் தவம் இருந்து இறைவனோட இணைந்தார். பூங்காவனமாக இருந்த இந்த பகுதி பிற்காலங்களில் திருப்பூவனமாக மாறிச்சு. பொதுவாக இது போன்ற புராதனமான கோயில்களோட பெயர்கள் அந்த ஸ்தலத்து புராணத்தோடையோ இல்லை இறைவன் இறைவி திருப்பெயரால் அமைக்கப்பட்டிருக்கும். பூங்காவனமாய் இருந்த இந்த பகுதியில் இறைவன் தோன்றியதால் அவருக்கு பெயரே பூங்காவனநாதர் ஆயிற்று. அது மட்டுமின்றி இறைவனோட திருமுடியை தேடிச் சென்ற பிரம்மா திருமுடியை பார்த்து விட்டதா பொய் சொல்லி அந்த பாவத்திற்கு பல ஸ்தலங்களில் பிராயச்சித்தம் தேடிக்கொண்டார். அதற்கு பொய் சாட்சியம் சொன்ன தாழம்பூ பிராயச்சித்தம் தேடிக்கொண்டது இங்கே தான். தாழம்பூவையே மன்னித்து அருளியதால் இறைவன் பூவனநாதர் ஆனார். இது வைகை ஆற்றங்கரையில் உள்ள கோயில். தமிழ்நாட்டில் இருக்கிற பித்ரு தோஷம் நீக்கும் முக்கிய ஸ்தலங்களில் இந்த திருப்பூவனமும் சிறப்பான கோயிலாக சொல்லப்படுது.
தர்மயக்ஷன் அப்படிங்கிற அந்தணன் தன் தந்தையோட இறுதி கடமையை செய்வதற்காக அஸ்தி கலசத்தை எடுத்துக்கிட்டு ராமேஸ்வரத்துக்கு போகிற பாதையில் இந்த ஸ்தலத்துக்கு முன்னாடி அந்த அஸ்தி கலசத்தை வைக்க எலும்புகள் உள்ள அந்த அஸ்தி கலசம் முழுவதும் மலர்களாக மாறியது. இதன் காரணமாக மட்டுமில்லை, பொதுவாக ஒரு புண்ணிய நதி அதன் பாதையை மாற்றி செல்லும்போது அந்த ஸ்தலம் பித்ருக்களுக்கு பரிகாரம் செய்யும் ஸ்தலமாக சொல்லப்படுது. உதாரணத்துக்கு கொடுமுடி, பவானி, திருக்கடைமுடி அப்படி இந்த ஸ்தலத்துக்கு முன்னாடி ஓடுற வைகை ஆறும் தன்னுடைய திசை மாறி ஓடுவதால் இது முக்கிய பரிகார ஸ்தலமாக சொல்லப்படுது. பலரும் கூட்டம் கூட்டமாக வந்து இங்கே அந்த பரிகாரத்தை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மோட்ச தீபம் அப்படின்னு சொல்லப்படுற இறந்தவர்களை சொர்க்கலோகத்துக்கு அனுப்பி வைக்கும் அந்த சம்பிரதாயம் இங்கு நடத்தி வைக்கப்படுது. பரிகாரம் செய்பவங்களோட சார்பாக கோபுரத்துலேயும் மோட்ச தீபம் ஏற்றி வைக்கப்படுது. ஆற்றங்கரையிலேருந்து ஒரு 100 மீட்டர் தூரம் கிழக்கு நோக்கி இருக்கும் இந்த கோயில் தற்போதைய நிலத்தடியிலிருந்து 3-4 அடி பள்ளத்தில் தான் இருக்குது. கோபுர வாயிலில் நிற்கும் பொழுது நம்ம கண்களுக்கு ஒரு அதிசயம் தென்படுது. சாளரம், நந்தியம்பெருமான், கொடிமரம் இவற்றையெல்லாம் தாண்டி இங்கிருந்து பார்க்கும் பொழுது மூலவரை நம்மால் இங்கிருந்தே பார்க்க முடியுது. திருப்பூந்துருத்தி, திருப்புன்கூர் இந்த ஸ்தலங்களெல்லாம் இந்த அமைப்பில் நம்ம பார்க்கலாம். திருப்பூந்துருத்தியில் திருஞான சம்பந்தருக்காகவும், திருப்புன்கூரில் திருநாளை போவார் அப்படின்னு சொல்லப்படுற நந்தனார்க்காகவும் நந்தியம்பெருமான் விலகி நின்று இருப்பதால் மூலவரை வெளியில் நின்று பார்க்கும்போதே தெரிவார். இங்கே யாருக்காக இப்படி நந்தியம்பெருமான் விலகி இருக்கார்? விலகி இல்லை, சற்று சாய்ந்திருக்காரு. இந்த நாளையில் இந்த ஸ்தலங்களுக்கு யாத்திரை செஞ்சு பதிவிடணும் அப்படிங்கிறது நான் முடிவு பண்ணுறது இல்லை. ஒவ்வொன்றும் இறைவனோட அழைப்பு தான், இறைவனோட அருள் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மதுரை, திருநெல்வேலி, தென்காசி, ராமேஸ்வரம், sivakanga இந்த பகுதிகளெல்லாம் பாண்டிய நாடு அப்படின்னு பிரிக்கப்பட்டு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை தொகுப்பாக பிரிச்சிருக்காங்க. அப்படி இந்த பாண்டிய நாட்டில் 14 தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்குது. பாண்டி 14 அப்படின்னு சொல்லப்படுற இந்த பாண்டிய நாட்டில் இருக்கிற 14 ஸ்தலங்கள் எல்லாமே முக்கிய ஸ்தலங்களாக இருந்தாலும் இந்த ஸ்தலத்தை பதிவிட கட்டளையிட்டதற்கு முக்கிய காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நான் யோசித்ததற்கு கிடைத்த விடை, தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு சொன்னாலே இந்த தொகுப்புகளை எல்லாம் தேவார ஆசிரியர்கள் தான் நாயகர்கள். அதன்படி பார்க்கும் பொழுது இந்த கோயில் மூவராலும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். மூவராலும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் எத்தனையோ உண்டு. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, பாண்டிய நாட்டில் இருக்கிற 14 தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது மட்டும்தான் மூவராலும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த ஒரு விஷயத்தையே பெருமையாக நினச்சி இந்த திருப்பூவனத்தை பதிவிட இறைவன் என்னை அழைத்ததாக நான் நினச்சிக்கிறேன். இறைவன் சாட்சியாக எந்தவித முன்திட்டமும் இல்லாத திடீர் பயணம்தான் இது.
தேவார ஆசிரியர்களில் முதல்ல வந்த திருஞான சம்பந்தர் இங்கே வரும்பொழுது வைகை நதியில் உள்ள மணல் திட்டுக்கள் எல்லாம் சிவலிங்கங்களாக தெரிய
இந்த ஸ்தலத்தில் கால் பதிக்க அஞ்சி கரையிலேயே நின்று தேவாரத்தை இயற்றினார்.
அப்படி கரையிலேயே நின்று இந்த மூலவரை தரிசனம் செய்யறதுக்கு நந்தியம்பெருமான் மறைச்சி நின்றதால சிவபெருமானே சற்று விலகிக்கொள் அப்படின்னு சொல்ல லேசாக நந்தியம்பெருமான் சாய்ந்து கொண்டதா வரலாறு. அதன் பிறகு வந்த திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரே மிதிக்க அஞ்சிய இந்த ஸ்தலத்தை
தான் எப்படி கால் பதிப்பதுன்னு அஞ்சி
அவரும் கரையிலேயே நின்று பதிகத்தை ஏற்றியிருக்காரு. இவர்களுக்கு பின்னால் வந்த சுந்தரரும் இந்த தகவல் அறிஞ்சு மாபெரும் இரு நாயன்மார்கள் செய்தது போலவே அவரும் கரையிலேயே நின்று பதிகத்தை இயற்றியிருக்காரு. மூவருமே இந்த ஸ்தலத்தில் கரையில் நின்று தேவாரத்தை இயற்றியிருக்காங்க. பெரிய புராணத்திலையும் இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கு. பாண்டிய நாடு நால்வரில் ஒருவரான மாணிக்க வாசகரோட கோட்டை. அவர் இந்த ஸ்தலத்தை பாடாமல் இருப்பாரா? திருவாசகத்தில் உத்தரகோச மங்கையிலிருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவனமேனி காட்டிய தொன்மையும் அப்படின்னு பாடியிருக்காரு. இந்த ஸ்தலத்தில் இருக்கிற முருகப்பெருமானும் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்றவர். அருட்பிரகாச வள்ளலாரும் பூவனமும் பூமணமும் போல அமர்ந்திரு பூவனத்திலே ஆனந்த பொக்கிஷமே அப்படின்னு திருவருட்பால பாடியிருக்காரு. இவ்வளவு வெளிப்புற சிறப்புகள் இருக்கும் இந்த ஸ்தலத்தில் உட்புறத்தில் எவ்வளவு சிறப்புகள் கொண்டிருக்க வேண்டும், அவற்றையும் பார்க்கலாம் வாங்க. பாண்டிய மன்னர்கள் கட்டிய இந்த கோயிலை பிற்காலங்களில் நாயக்க மன்னர்களும் திருப்பணியை மேற்கொண்டிருக்காங்க. அதன் காரணமாக இந்த கோயிலை திருப்பணி செய்த நாயக்க மன்னர்களின் சிற்பங்கள் நுழைவாயிலேயே பார்க்கலாம். நாயக்க மன்னர்களோட சிற்பம் மட்டும் இல்லை, ஒரு பெண்ணின் சிற்பத்தையும் எதிர்ப்புறத்தில் ஒரு சித்தர் ரூபத்தில் இருக்கும் ஒரு சிலாரூபத்தையும் பார்க்கலாம். இவர்கள் இருவருக்கும் ஏன் இங்கு சிலாரூபம் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த ஸ்தலத்தில் இருக்கிற உற்சவமூர்த்தியை பார்க்கும் பொழுது அதை பற்றி பார்க்கலாம். ஒரு சில சிறப்பான ஸ்தலங்களில் இருப்பது போல இறைவன் கிழக்கு நோக்கியும் அம்பாளும் இடதுபுறம் கிழக்கு நோக்கியே இருப்பது போன்ற அமைப்பில் இருக்குது. சென்ற பதிவில் திருவதிகையில் பார்த்த அதே அமைப்பில் அம்மன் சன்னதிக்கு தனி வாயில் வெளிப்புறத்தில் இருந்தாலும் உற்சவத்தின் போது மட்டும்தான் இந்த கதவு திறக்கப்படும். சிவன் சன்னதி வழியாக போகலாம். பல சிற்பங்களை கொண்ட தூண்களை உடைய தனி கோயிலாகவே இருக்குது இந்த சௌந்தரிய நாயகி சன்னதி. அம்மன் கோயில் தனியாகவும் சிவாலயத்தை தனியாகவும் வலம் வருவதற்கு ஏதுவாக மிகப்பெரிய பிரகாரம் இருக்குது. இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிவாலயத்தோட வெளிப்புற பிரகாரத்தில் இருக்கிற பின்பகுதியை. நிறைய வேப்ப மரங்கள் இங்கே இருக்குது. வலதுபுறம் முருகர் சன்னதியோடு கொண்ட மிக நீளமான பல தூண்களை கொண்ட மண்டபம். இதற்கு வெளியில் இன்னொரு பிரகாரம் இருக்குது. இந்த பிரகாரத்தில் எந்தவித சன்னதிகளும் கிடையாது. வலப்புறம் பின்னமான சிலாரூபங்கள் வைக்கப்பட்டிருக்கு. சிலைகள் பின்னமாக இருந்தாலும் பாண்டியர்களுடைய கைவண்ணம் இங்குள்ள சிலாரூபங்களில் பார்க்கலாம்.
இந்த பிரகாரத்தில் தான் பாஸ்கர விநாயகர் சன்னதி இருக்குது. இந்த திருப்பூவனமே பாஸ்கர கஷேத்திரம் தான். பாஸ்கர கஷேத்திரம் அப்படிங்கிறது சூரியன் வழிபட்ட ஸ்தலம். குறிப்பாக இந்த விநாயகர் சூரியன் வழிபட்ட விநாயகர். இவருக்கு பெயரே பாஸ்கர விநாயகர். சூரிய ஒளி படாதபடி நிலத்தடியிலிருந்து இன்னும் 2 அடி பள்ளத்தில் இருக்கார். இந்த சன்னதி உள்ள 2 விநாயகர்களை பார்க்கலாம். மீண்டும் கிழக்கு நோக்கி வந்தால் புஷ்பவனேஸ்வரரை தரிசனம் செய்யலாம். மிகப்பெரிய சதுர ஆவுடையார் கொண்டவர் இவர். மூலவரை சுற்றி இருக்கிற பிரகாரத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்ம, துர்க்கை இவர்களுக்கு பொதுவாக அனைத்து கோயில்கள்லையும் புடைப்பு சிற்பமாகவோ அல்லது கருவறை சுவற்றிலேயோ ஒரு மாடம் அமைத்தோ அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே இவர்களுடைய சன்னதி அனைத்துமே மிக பிரம்மாண்டமான சிற்ப வேலைப்பாடுகளோட கொடுங்கைகள் அப்படின்னு சொல்லப்படுற கூரைகள் அமைக்கப்பட்டிருக்கு. சோழர்களுக்கும் பல்லவர்களுக்கும் சிற்பக்கலைகளில் சளைத்தவர்கள் அல்ல பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு இங்கே இருக்கிற மண்டபங்கள். இங்கே இருக்கிற சிற்பங்களும் மண்டபங்களும் பல இடங்களில் ஆவுடையார் கோயிலை நினைவுபடுத்திக்கிட்டு இருக்கு. முக்கியமாக நாம் இங்கே தரிசிக்க வேண்டியது இங்கே இருக்கிற நடராஜர். மற்ற ஸ்தலங்களில் இருப்பது போல இவர் ஐம்பொன் சிலாரூபம் அல்ல. மற்ற பிரகார தெய்வங்கள் போல கல்லால் செதுக்கப்பட்ட நடராஜர் இவர். இது போன்ற அமைப்பில் நாம் பார்ப்பது அரிது. இந்த பிரகாரத்திலேயே இந்த ஸ்தலத்துடைய உற்சவமூர்த்தியான சோமாஸ்கந்தரையும் பார்க்கலாம். இந்த உற்சவமூர்த்திக்கும் கோபுர வாயிலில் நாம் பார்த்த ஒரு பெண், ஒரு சித்தர் இவர்களுக்கும் வரலாற்று தொடர்பு உண்டு. கோபுர வாயிலில் பார்த்த அந்த பெண் தாசி குலத்தில் பிறந்த பொன்னையாள் என்பவள் தான் அவள். மதுரை மீனாட்சியையும் சொக்கநாதரையும் தரிசனம் செஞ்சுட்டு ராமேஸ்வரத்துக்கு செல்லும் சிவனடியார்கள், பக்தர்கள் எல்லோரும் இந்த திருப்பூவனம் வழியாக தான் போகணும். அப்படி போகிறவங்க பசியோடு போகக்கூடாது அப்படின்னு நித்தமும் தினமும் அன்னதானம் செய்து வந்தாள் இந்த பொன்னையாள். நீண்ட நாட்களாக இந்த பொன்னையாளுக்கு ஒரு ஆசை உண்டு, இறைவனோட திருவுருவத்தை ஐம்பொன்னா செய்து பார்க்கணும் அப்படின்னு. அதற்காக ஸ்தபதிகளிடம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுத்துட்டு வந்தா. தினமும் அன்னதானம் செய்வதற்கே இவளுடைய பணமும் சொத்துக்களும் குறைய இறைவனின் திருவுருவம் செய்வதற்கு பணம் போதலை. இவள் கொடுத்து வந்த பணத்திற்கு அரக்கினால் செய்யப்பட்ட மாதிரி அச்சு மட்டும் ஸ்தபதிகள் உருவாக்கி வச்சிருந்தாங்க. அப்பொழுது அந்த வழியா சித்தர் ரூபத்தில் வந்த இறைவன் பொன்னையாளின் மனக்கவலையை அறிந்து உன் முகவாட்டத்திற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்க பொன்னையாலும் அவள் மனதில் இருந்த எண்ணத்தை பற்றி சொன்னான். அதற்கு சித்தனாய் வந்த இறைவன், நான் ரசவாதம் செய்ய தெரிந்த சித்தி பெற்றவன், உன்னிடம் உள்ள உலோகப் பொருட்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வா அப்படின்னு கூறினார். தங்கம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, இரும்பு, பித்தளை, ஈயம் எதை கொண்டு வந்தாலும் பரவாயில்லை என்று கூற பொன்னையாள் மனமகிழ்ந்து அனைத்து உலோகப் பொருட்களையும் கொண்டு வந்து சித்தரிடம் கொட்டினாள்.
தினமும் புழக்கத்தில் உள்ள சில பொருட்களை கூட உடைத்து கொண்டு வந்து கொட்டினாள். சித்தர் அத்தனை உலோகப் பொருட்களையும் வைத்து தனது சித்தியினால் ரசவாதம் செய்து உருவ சிலைக்கு தேவையான அளவு பஞ்சலோகமாக உருவாக்கி கொடுத்தார். பஞ்சலோகங்களை உள்ளே வைத்துவிட்டு வந்து பார்க்கும் பொழுது சித்தர் அங்கு இல்லை, வந்தது இறைவன்தான் அப்படின்னு பொன்னையாள் தெரிந்து கொண்டாள். தனக்கு திருவுருவம் செய்ய இறைவன் தானே சித்தராய் வந்து தேவையான பஞ்சலோகங்களை தந்துவிட்டு சென்றதை நினைத்து பூரித்து போனாள் பொன்னையாள். அதை ஸ்தபதிகளிடம் கொண்டு போய் தர இயல்பாய் செய்யும் சிற்பங்களை விட நேர்த்தியாய் வந்தது சோமாஸ்கந்தர் ரூபம். ஒரு பட்டு துணியில் சுற்றி பொன்னையாளிடம் கொண்டு வந்து தந்தார்கள். திறந்து பார்த்த பொன்னையாள் கண்கள் அகல விரித்து அச்சோ என்ன அழகு என்று தனக்கு பிறந்த குழந்தையை அள்ளி அணைத்து கொஞ்சும் தாயைப் போல இறைவனை திருஷ்டி சுற்றி கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டாள். அப்படி பொன்னையாள் கன்னத்தை கிள்ளி முத்தமிட்ட வடு தற்போதும் இந்த ஸ்தலத்தில் உற்சவமூர்த்தியாய் உள்ள சோமாஸ்கந்தரின் ரூபத்தில் காணலாம். இந்த சம்பவத்தை நினைத்து சோமாஸ்கந்தரை பார்த்தபொழுது அடியேனும் பரவசத்தில் பூரித்து போனேன். இந்த வரலாறு பதினெண் புராணத்தில் திருவிளையாடல் புராணத்தில் கூறப்பட்டிருக்கு. இந்த வரலாற்றை போற்றும் விதமாகத்தான் நாயக்கர்கள் பொன்னையாளுக்கும் சித்தராய் வந்த இறைவனுக்கும் சிலாரூபம் அமைத்து கோயில் வாயிலேயே பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. துள்ளி முத்தம் கொள்ள மன தூய திரு பொன்னையாள் அள்ளி முத்தம் கொண்ட அடையாளம் கான் அப்படின்னு திரு பூவன உலா பாடல்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. கோயில் மட்டுமல்ல, புராணம் மட்டுமல்ல, வரலாறு மட்டுமல்ல, இந்த வைகையாறும் அனைத்தும் அழகுதான்.
மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் போகிற மெயின் பாதையிலேயே 20வது கிலோமீட்டரில் இருக்குது இந்த திருப்பூவனம். பெயர் பலகையிலையும் சரி கூகுள்லேயும் சரி திருப்புவனம் அப்படின்னு தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. திருப்புவனம் அப்படிங்கிறது வேறொரு அர்த்தத்தை கொடுக்கும் சொல்லாக மாறுது. அது மட்டும் இல்லாமல் கும்பகோணம் பக்கத்தில் திருபுவனம் அப்படிங்கிற இன்னொரு ஊர் இருக்குது. திருப்பூவனமே சரியான உச்சரிப்பு.
நம் குடும்பத்தின் ஆரோக்கியத்திற்கும் நம்முடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் முக்கிய பங்கு வகிப்பது நம்மோட முன்னோர்கள். அவர்களை மனசால நினச்சி அவர்கள் மோட்சம் பெற வேண்டும் என்று எண்ணி இது காசிக்கு நிகரான வைகை ஆற்றங்கரையில் உள்ள இந்த பூவனநாதரை ஒரு முறை தரிசனம் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட சித்தனாய் வந்த சிவபெருமான் அருள் புரிவார். மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.